ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அம்முக்குட்டியோட வீடியோ பார்க்கலாம் வாங்க. அம்முச்செல்லம் இங்கே பாருங்கள், ரெண்டு குட்டி. இதில் ஒன்று சிம்பா குட்டி, இன்னொரு குட்டியும் இருந்ததுங்க. அந்த குட்டி இறந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு குட்டி தான் இருந்துச்சு. அது அம்முவோட குட்டி. அது வந்து சிம்பா குட்டி இப்போ இருக்கா இல்லைங்களா, அந்த சிம்பா குட்டி தான் இருக்கா. பொத்தி பொத்தி எடுத்து எடுத்து வச்சுக்குவா. அப்பப்போ எடுத்து எடுத்து பெட்டு மேலேயே வச்சுக்குவா எங்கள் அம்முச்செல்லம். ரெண்டு குட்டியுமே நல்லா தான் பார்த்துட்டாளுங்க. என்ன காரணம்னு தெரில. ஒரு குட்டி இறந்துருச்சு, ஒரு குட்டி தான் இருக்கா. அம்மு மட்டும்தான், சிம்பா குட்டியும் அம்மு குட்டியும் தான் இருந்தாங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் மீனுக்கிட்ட சண்டை. அம்மு சண்டை போட்டு கோச்சிட்டு வந்து உட்காந்துருக்கா. அம்முமா வா சாப்பிட்லாம் வா, அம்மே வா சாப்பிட போகலாம் வா. கோவப்படக்கூடாது, எல்லோரும் ஒன்றா தான் விளையாடுறீங்க. அப்புறம் அப்பப்போ கோவம் வேறு வந்துடுது. படுத்திருக்க ஸ்டைல் பார்த்தீங்களா எப்படி படுத்திருக்கான்னு. அப்பப்போ கோவம் வேறு வந்துடுது. மூணு பேரும் ஒன்றா தான் விளையாடுவாங்க. மீன் குட்டியும் ஒன்றா தான் விளையாடுவா, சிம்பு குட்டியோட சேர்த்தி மூணு பேரும் ஒன்றா தான் விளையாடுவாங்க. அம்முக்கு வேறு அப்பப்போ கோவம் வந்துடுது. அம்முச்செல்லம் அம்மே சொரிஞ்சுட சொல்லுவா பார்த்துக்குங்க. சொரிஞ்சுட்டோம்னா சுகமாக இருக்குது. அப்படி தானே? அடா அடா சுகத்தை பாருங்க எப்படி கழுத்து அண்ணாடுறான்னு. அம்முச்செல்லம் வா சாப்பிட போகலாம் வா. அம்மே வா போகலாம் வா. ஏன் வரமாட்டேங்கிற? போகலாம் வா. ம் வரமாட்டாங்க. பெட்டு மேலே ஏறி உட்காந்துருக்கா. வா போய் சாப்பிட்லாம் வா. சாப்பிட்டுங்க கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டெடிக்கிட்ட போய் படுத்திருப்பா. படுத்துட்டு வெளியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பா. வேடிக்கை பார்த்துட்டு டெடி கூட விளையாடிட்டுருப்பா. மீனும் சிம்பா வந்தாங்கன்னா நல்லா விளையாடுவாங்க. ரோசிக்கிட்ட இப்போ விளையாடுறதே இல்லை அம்மு. ரோசி கண்டுக்கிறதே இல்லை. மீனும் சிம்பாவை தான் மெயினாக விளையாடிட்டுருக்கா இப்போ கொஞ்ச நாளாக. அழகாக உட்காந்துருக்கா பாருங்கள். டெடி கூட இருக்கும்போது அழகாக இருப்பாள் என் அம்முச்செல்லம். ஏன் சாமி, யார் உன் பிள்ளைங்க தான் ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. அது எக்கி எக்கி பார்க்காட்டி என்ன? உன் குழந்தைங்க தான் ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இதுதான் எங்கள் அம்மு பெற்றெடுத்த சிம்பா குட்டி. ஏச்சாமி அவங்க அப்பா மடியில் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க போய். பார்த்தீங்களா அம்மு செல்லமும் மீனு செல்லமும் சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகிறதே அவங்க அப்பா மடிக்கு தான் போவாங்க ரெண்டு பேருமே. எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. அவர் பிடிச்சே வைக்கல, ஆனால் ஜாலியாக உட்காந்துருப்பானுங்க வேடிக்கை பார்த்துட்டு. அம்முமா இறங்கி வா.
நானாக தான் வீடியோ போய் எடுத்தேங்க. அவங்க அப்பா மடியில் ஜாலியாக உட்காந்துருக்கிறத வீடியோ எடுக்கலான்னு சொல்லி. அப்புறம் ஜாலியாக விளையாடுவாங்க அம்முவும் சிம்பாவும். இந்த வீடியோ ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மு சிம்பா குட்டியும் விளையாடுறது. மீனு, அம்மு, சிம்பா 3 பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க. சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா தான் சிம்பு குட்டி தான் மெயினாக இவங்க எல்லாத்தையும் கடிப்பா. மற்றபடி இவங்கெல்லாம் அமைதியாக தான் இருப்பாங்க. பாருங்கள், 3 பேரும் ஒன்றா தான் விளையாடுவாங்க. பாருங்கள், சிம்பு இருக்காங்களா, இது அம்முங்களா, பாருங்கள் மீனும் வருவா. ஜாயின் பண்ணி எல்லோரும் சேர்ந்து விளையாடுவானுங்க. ஒன்றா தான் விளையாடுவாங்க. பார்த்தீங்களா? மீனுமா வா போலாம் வா. விட்டு போட்டு போயிட்டாளா அம்மு. இங்கே பாருங்க, அம்மு இனி வெளியே ஓடிடுவா. அம்மு தேடிட்டு இவங்கெல்லாம் ஓடுவாங்க. அங்கே பார்த்தீங்களா? மீனுமா போகலாமா அம்முக்கிட்ட? வா போகலாமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீனுமா வாடா, அம்முக்கிட்ட போகலாமா? எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள் தங்கம். பாய்.